இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து அமெரிக்காவுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா கொஞ்ச நாளாகவே அமெரிக்காவில் அடுத்தடுத்து அசம்பாவிதமாகவே நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு மீண்டும் வந்து வரலாற்றிலே நடக்காத ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 70 பேர்லாம் வந்து இறந்துருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து அவர்களுக்கு கருப்பு தினமாக கருதப்படுது. அந்த அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பார்க்கணும். இதுக்கு முன்னாடி தான் சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல வந்து அங்கே கடுமையான பனி ஏற்பட்டுச்சு. அந்த பனியில் வந்து அமெரிக்காவுக்கு பேரிழப்புகள் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அவங்களுடைய வீடுகளெல்லாம் விட்டுட்டு வெளியேற அளவுக்கு நிலைமை மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து காட்டுத்தீ வச்சு, காட்டுத்தீ வந்து லாஸ் ஏஞ்சல்ஸே மொத்தமாக வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான நஷ்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். அவங்களுடைய சாட் ஜிபிடியையும் ஏஐலையும் வந்து நஷ்டத்தின் காரணமாகவே அவங்களுக்கு 500 கோடிக்கு மேலே வந்து இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுலேருந்து அவங்க மீண்டு வரதே கஷ்டம்னு சொல்லி ட்ரம்ப் அறிவிச்சிருந்தார். இந்த நிலைமையில இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் நடந்த ஒரு விஷயம் வந்து விமான விபத்து. அந்த விமான விபத்துங்கிறது நார்மலாக நடக்காமல் எப்பயும் நடக்காத மாதிரியான ஒரு விஷயமா நடந்திருக்கு. ஏன்னா நேருக்கு நேராக வந்து பயணிகளுடைய விமானமும் அதுக்கப்புறம் இராணுவ விமானமும் மோதிக்கொண்டது. அதில் வந்து பார்க்கும்போது அந்த இராணுவ விமானத்தில் 3 பேரும் பயணிகள் விமானத்தில் ஒரு 70 பேரும் இருந்திருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து இப்போ இறந்துருக்காங்க. ஏன்னா யாருமே இன்னும் உயிரோடு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாத அளவுக்கு தான் இருந்துகிட்ருக்கு. அந்த விபத்து நடந்து அதுக்கப்புறம் வந்து மீட்பு பணி போய்கொண்டே இருக்குது. ஆனால் மீட்டுட்டு இருக்காங்க. மீட்கக்கூடியவர்கள் அனைவருமே இறந்த உடல்கள் தான் வருது. 30க்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தமாகவே வந்து இரண்டிலுமே போனவங்க அனைவருமே வந்து இறந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு நதியில் விழுந்திருக்கு. அந்த நதி வந்து பார்த்தா ஆல்மோஸ்ட் ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கான சில்னஸ் இருந்துட்டு இருக்கிறனால அதுக்குள்ளே விழுந்தவங்க ஒரு கால் மணி நேரம் தாக்கு பிடிக்க முடியுமோ தவிர அதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் இந்த விஷயம் நடந்து 8 மணி நேரம் கழித்து மீட்கும் போது அங்கிருந்து வந்து உடல்கள் வந்து சடலமாக தான் வந்துட்டு இருக்கோ தவிர அதில் உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லப்படுது. சரி, அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முதல்ல US-60 Black Hawk அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இராணுவ விமானம் அமெரிக்காவை சேர்ந்தது. இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த சீக்ரெட்டான மிஷன்லாம் செய்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க, உளவு தகவலுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய க்ரூ மெம்பர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் கூட்டிகிட்டு போவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய ரகசியம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் இதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. இதில் வந்து ஒரு 3 பேர்லாம் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. 3 பேருமே இராணுவத்தை சேர்ந்தவங்க தான். அதே நேரத்தில் நம்ம பயணிகள் விமானம் சொன்னோமே, அது பாம்பேடர் CRJ 700 அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 67 பேசஞ்சர்ஸ் வந்து இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து லோக்கல் பஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு விமானம் தான். ஆனால் வந்து இதை வந்து அமெரிக்கா தான் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை தயாரிக்கிறதில்ல. ஆனால் 1000க்கும் மேற்பட்ட விமானங்கள் இந்த மாதிரி வந்து அமெரிக்காவில் சுற்றிட்டு இருக்கு. ஏன்னா வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வந்தாலும், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் அதனுடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது ஒரு 50 வருஷம் 100 வருஷம்லாம் கழிச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னா பயன்பாட்டிலேருந்தே நீக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது இதனுடைய தயாரிப்புகள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் கூட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விமானமாக இது இருந்துகிட்ருக்கு. இதில் வந்து பார்க்கும்போது யார் அதிகமாக ட்ராவல் பண்ணியிருந்தாங்கன்னா அதிகமாக ஸ்போர்ட்ஸை சேர்ந்தவங்க தான் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அதிகமாக விளையாட்டு வீரர்களாக இருந்திருக்காங்க. அதுலேயும் வந்து ரஷ்யாவை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க. ஸ்கேட்டிங் தான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. ஸ்கேட்டிங் பண்ணிவிட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு பேரு, அவங்க ஸ்கேட்டிங் பண்ணிவிட்டு மேட்செல்லாம் முடிச்சுட்டு அந்த விமானத்தில் வந்து அவங்க பயணிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நிறைய ஸ்போர்ட்ஸ் வீரர்களை கொண்ட பேசஞ்சர் விமானம் தான் இப்போ விபத்துக்குள்ளாயிருக்கு. இப்போ என்னென்னா அந்த இராணுவ விமானம் வந்து தரையிறங்கக்கூடிய அந்த ரன்வே இருக்குது பாருங்கள், 33 அப்படின்னு சொல்லக்கூடிய ரன்வே. அந்த ரன்வேக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் இந்த பேசஞ்சர்ஸ் விமானம் வந்திருக்கு. ஆனால் அதுக்குள்ளே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அந்த அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து விமானத்தை நிறுத்துவாங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நேருக்கு நேர் மோதிக்கிச்சு. அதுதான் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட தரை இறக்கக்கூடிய நேரத்தில் அதுவும் நேருக்கு நேராக மோதுனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா யாருமே அங்கே தப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு நிலைமையாயிருக்கு. அது எப்படி அப்படி நடந்துச்சு? ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஏர் டிராஃபிக்கர்லாம் வந்து இருப்பாங்களே, எப்படி வந்து ரோடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரோட் டிராஃபிக் போலீஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து விமானத்தையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏர் டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க. அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க, வாங்க இறங்குங்க, ரன்வேக்கு போங்க, ரூட் கிளியராக இருக்குது, அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது கூட எப்படி இப்படி நடந்துச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி வருது. இதை தான் ட்ரம்ப்பும் கேட்குறாரு. இது நமக்கு வந்து வரலாற்றிலே இப்படி ஒரு விஷயம் நடந்ததில்லை, இது நம்மளுடைய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலான விஷயம். யாருமே இப்படி ஒரு விஷயத்தை வந்து எந்த நாட்டிலையுமே நேருக்கு நேராக தரையிறங்கக்கூடிய ஒரு விமானம், அதுவும் இராணுவ விமானம் பேசஞ்சர் விமானத்தோட நேருக்கு நேராக மோதினதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக நடக்கும். அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா இது நம்மளுடைய தொழில்நுட்ப கோளாறு தான், நம்மளுடைய கேர்லெஸ்னஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து சிபிஐ, அதுக்கப்புறம் வந்து இராணுவம், போலீஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்துக்கோங்க, சேர்ந்துட்டு கண்டுபிடிங்க. அதே நேரத்தில் நீங்கள் எக்ஸ்பர்ட்லாம் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், மீட்டிங்கை போட்டு இந்த மாதிரியான விஷயம் இன்னொரு தடவை நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பிளான் பண்ணுமோ அந்த பிளான்லாம் பண்ணிக்கோங்க. இதுதான் கடைசியாக இருக்கணும். இப்படி ஒரு விஷயம் வந்து நமக்கும் வந்து கஷ்டம்தான், நம்மளுடைய பாதுகாப்புக்குமே அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் ஜோ பைடனை சேர்ந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ ட்ரம்ப் மேலே அந்த பழியை போடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னு பார்க்கும்போது போன வாரம் வந்து ட்ரம்ப்பு ஆட்சியை வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளும் போது நிறைய விஷயத்துக்கு வந்து கையெழுத்து போட்டார். அதில் ஒரு விஷயமாக இந்த ஏர் டிராஃபிக் போலீஸ் இருக்காங்களே, அது சார்ந்த கமாண்டர்ஸ், இதை இவங்களெல்லாம் நீங்கள் ரெக்ரூட் பண்ணுறதை நிறுத்துங்க, அந்த ப்ரொசீஜரை நிறுத்திடுங்க. காரணம் என்னன்னு பார்க்கும்போது அதில் இருக்கிறவங்களாம் LGBTQ சேர்ந்தவங்களாக இருக்காங்க. அது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ரொம்பவே வந்து தீங்கான விஷயம். அதனால அந்த மாதிரியான இருக்கக்கூடிய பாலினத்தை சேர்ந்த மக்களை நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை நிறுத்தினார். அதனால இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஜோ பைடனை சேர்ந்தவங்களாம் அவர் வந்து அந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை வந்து நிறுத்தினாலையும் அதனால தான் இங்கே ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு ஒழுங்காக ஒர்க் பண்ணாமல் கமாண்டர்கள் கூட வந்து தேவையான அளவுக்கு இல்லாமல் இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஜோ பைடனை சேர்ந்தவங்க எல்லாருமே இப்போ ட்ரம்ப் மேலே பழியை போட்டு ட்ரம்ப் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தடவை ட்ரம்ப் வந்ததுலேருந்தே இனிமேல் வந்து 2 பாலினம் தான், ஒன்று ஆண் இன்னொன்று பெண், அது இல்லாமல் இந்த LGBTQல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரியான ஆட்கள் எந்தெந்த வேலைகள்லாம் இருக்கிறாங்களோ அதிகமாக இருக்கிறாங்களோ அதுலாம் என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் கையெழுத்து போட்டு அவர்களெல்லாம் நம்ம அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ட்ரம்ப் வந்திருக்காரு. அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து ஜோ பைடன் இருந்தனால இப்போ ஜோ பைடன் வந்து அதை யூஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரம்ப் மேலே இதை வந்து திசையை திருப்ப பார்க்குறாங்க. உண்மையாலுமே அங்கே என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. எப்படி நேருக்கு நேராக மோதும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து கேள்விதான். இப்போ தான் அங்கிருந்து பிளாக் பாக்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தா அதில் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஆயிருக்கும். அப்போ அந்த ஃப்ளைட் வந்து என்ன ஆச்சு, ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அதில் இராணுவத்துடைய விமானத்தில் ஒரு பிளாக் பாக்ஸும் அதுக்கப்புறம் பேசஞ்சருடைய விமானத்தில் ஒரு பிளாக் பாக்ஸும் இருந்திருக்கும். ரெண்டில் ஒன்று இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்னும் ஒன்று வந்து இன்னும் கண்டுபிடிக்கல. எது எப்படி இருந்தாலும் சரி எல்லா பேசஞ்சர்ஸும் வந்து இறந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால நிறைய வந்து அங்கே கவலையான நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. நிறைய அடி வந்து அடுத்தடுத்து அமெரிக்கா வாங்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு தடவையும் வாங்கும்போது எல்லா பக்கம் வந்து விழுகக்கூடிய அடியாக தெரில. அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது, இதெல்லாம் ரொம்ப ரேராக நடக்கும், விசித்திரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துட்டுருக்கு அமெரிக்காவுக்கு. அதில் வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, என்னுடைய மனைவிக்கு நான் ஃபோன் பண்ணேன் லேண்ட் ஆகிறதுக்கு 20 செகண்டுக்கு முன்னாடி, ஆனால் அவங்களுக்கு வந்து போகவே இல்லை. நானும் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் டிவி போட்டு பார்த்தா நான் இந்த மாதிரி கிராஷ் ஆன விஷயத்தை பார்த்தேன். என்னுடைய மனைவிக்கு ஃப்ளை பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காது, நான் தான் தனியாக அமுச்சு வச்சேன் எனக்கு வேலை இருக்குன்ட்டு. இப்போ என்னுடைய மனைவி குழந்தைகள் யாருமே திரும்பி வரலன்னு சொல்லிட்டு கண்ணீரோடு அந்த கணவர் சொல்கிறாரு. அப்படி பார்க்கும்போது அங்கிருந்த 70 பேருடைய குடும்பமுமே இப்போ தவித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இது அமெரிக்காவுக்கு அடுத்த ஒரு தலையீடியாக வந்து அமைந்திருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம இதே போல் தொடர்ந்து செய்திகளை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.